இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 125வது சங்கீதம் 2வது வசனம். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும், யாரை கர்த்தர் தம்முடைய ஜனம் என்று சொல்லுகிறார் என்றால், தம்மை நம்பி இருக்கிற ஜனங்களைத்தான் தம்முடைய ஜனம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களை கர்த்தர் சுற்றிலும் சூழ்ந்திருக்கிறார். எருசலேம் நகரம் மலைகள் மேல் அமைந்துள்ளது. அதை சுற்றிலும் அநேக மலைகள் பள்ளத்தாக்குகள் உள்ளன. எதிரிகள் சுலபமாக எருசலேம் நகரத்திற்குள் வர முடியாது. ஏனென்றால் மலைகள் அதற்கு பாதுகாப்பாக இருக்கிறது. அதுபோல கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு சூழ நின்று பாதுகாக்கிறார். என்னென்ன பாதுகாப்புகள் கர்த்தர் கொடுக்கிறார் என்றால், peace, protection, provision, presence of God and promises of God. தேவனுடைய சமாதானம், தேவனுடைய பாதுகாப்பு, தேவைகள் சந்திக்கப்படுதல், தேவனுடைய பிரசன்னமும் அவரது வாக்குத்தத்தங்களும் மாத்திரமல்ல, அவரை நம்பி இருக்கிறவர்களை அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். இக்கட்டான சூழ்நிலைகளிலே கர்த்தருடைய தூதன் அவர்களை சூழ நின்று பாதுகாக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எலிசாவை பிடித்து வரும்படி சீரிய தேசத்து ராஜா தன்னுடைய படைகளை அனுப்பின போது அந்த படைகளை பார்த்த எலிசாவின் வேலைக்காரனான கேயாசி பயந்து நடுங்கின போது, பயப்படாதே, அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி, இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளும் என்று அவன் ஜெபித்த போது கர்த்தர் அவன் கண்களை திறந்தார். அந்த மலையை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் இருப்பதை கேயாசி கண்டான். தேவனுடைய ஜனங்களை சுற்றிலும் தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. அவருடைய வாக்குத்தத்தங்கள் என்கிற பாதுகாப்பு உண்டு. இந்த தேவனுடைய கிருபையை, பாதுகாப்பை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உணர்ந்து இருக்கிறோமா? கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்காகவும் தூதர்களை கர்த்தர் நியமித்திருக்கிறார். நமக்கென்று நம்மை பாதுகாப்பதற்கான தூதர்கள் உண்டு. யாருக்கெல்லாம் இந்த பாதுகாப்பு கர்த்தர் கொடுக்கிறார்? அவரை நம்பி இருக்கிற, அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிற, அவருக்கு பயந்து நடக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு. கடந்த 8 மாதங்கள் நம்மோடு கூடவே இருந்து நம்மை பாதுகாத்து பராமரித்தாரே. வரப்போகிற இந்த 9வது மாதத்திலும் அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துவோம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, உம்மை நம்பி இருக்கிற, உமக்கு பயந்து இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கிருபை சூழ்ந்திருக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். நீரே எங்களுடைய கோட்டையும் அரணும் கேடகமும் எங்களுடைய மறைவிடமும் உறைவிடமாக இருக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம்.
அன்றைக்கு எலிசாவின் ஜெபத்தை கேட்டு கேயாசியின் கண்களை திறந்து அவனை சுற்றிலும் இருக்கிற பாதுகாப்பை உணர்ந்து கொள்ளும்படி செய்தது போல எங்களை சுற்றிலும் கர்த்தருடைய கிருபை சூழ்ந்திருக்கிறதை நாங்கள் உணர்ந்து கொள்ளத்தக்கதான கிருபை தாங்க. அனுதினமும் எங்களை உம்முடைய கண்ணின் மணியைப் போல பாதுகாக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளிலும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய திரு கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.